அண்மைய காலமாக சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பேசப்பட்டு வர ஒரு விஷயந்தான் மலையக மக்களுக்கான சோறு. அது தொடர்பான ஒரு சில கருத்துக்களை நான் பதிவேற்றம் செய்ய விரும்புகிறேன். ஒரு சிலருக்கு என்னை மன்னிச்சுக்கொள்ளணும், ஏன் இவன் இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்கக்கூடாது. நானும் மலையக மக்கள் என்ற வகையில் இப்போ இதை பேசுகிறேன். கிரிவலம் அறக்கட்டளை உத்தியோகபூர்வ ஐடியில் வெளியிடப்பட்டிருக்கின்ற அந்த வீடியோவில் வந்து மலையக மக்களுக்கு சோறு கொண்டு வந்து தாங்கங்கிற வீடியோ இல்லை. கிரியன்னு இதை நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். முத நாளே அபியக்கா வீடியோ போட்ட பதிவு வந்து தவறாக இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் வந்து பதிவேற்றம் செஞ்சுருந்தோம். அதுக்கு நீங்கள் ஒரு மன்னிப்பு வீடியோ கேட்க சொன்னதுக்கு நீங்கள் மன்னிப்பு வீடியோ கேட்கலாம். ஆனால் மன்னிப்பே கேட்காதீங்க. காரணம் என்ன தெரியுமா? இது நாலஞ்சு நாளாக இந்த விஷயம் ட்ரெண்ட் ஆகணும், வைரல் ஆகணும் அப்படின்னு சொல்லி கிரிவலம் அறக்கட்டளையின் ஸ்தாபகர் கிரியனனே சொன்னீங்க தானே? இல்லைன்னு சொல்ல முடியுமா? இல்லைன்னு சொல்ல முடியாது. சொல்கிறதா இருந்தால் உங்களது முகத்தை போட்டு நீங்கள் சொல்லலாம். ஓகே, மலையகத்துக்கு நீங்கள் பல்வேறுபட்ட சேவைகளை செஞ்சுருக்கிறீங்க, இது வரைக்கும் செஞ்சுருக்கிறீங்க. இனி வருகின்ற காலங்களில் செய்வீங்களோ இல்லையோங்கிறது இந்த வீடியோவின் கடைசி கட்டத்தில் தான் தெரியும். அது ஒரு புறம் இருக்க, மலையக சமுதாயத்தையும் சரி எந்த சமூகத்தையும் சரி இழிவான முறையில் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி யாராவது தவறான முறையில் ஒரு இழிவுபடுத்தினா அதை வந்து சட்ட முறைப்படி தண்டிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இருக்குது, சட்டத்தில் இடம் இருக்குது. தனி நபராக இருந்தாலும் சரி, குழுக்களாக இருந்தாலும் சரி, அதற்கான ஸ்கிரீன்ஷாட்டும் சரி வீடியோ பதிவையும் சேவை எடுத்து அதை வந்து கிரைமுக்கு அனுப்பி அதனூடாக சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். அது சிவில் வழக்குகள் கூடாக அது பதிவு செய்யப்படும். அது ஒரு புறம் இருக்கும். கிரிவலம் அறக்கட்டளைக்கு ஆதரவாக மலையக சமூகங்களில் இருக்கின்ற பல அணிகள் உங்கள் பக்கம் இருக்கிறது. ஒரு சிலர் வீடியோ பதிவேற்றம் செஞ்சிருந்தாங்க, ஒரு சிலர் நடுநிலையாக இருந்தாங்க. இருந்தாலும் என்னுடைய கருத்துக்களை நானும் பரிவே பரி பதியப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இதில் ஒரு முக்கியமான ஒரு சில குறிப்புகளை நான் சொல்ல விரும்புகிறேன். காரணம் என்னென்னா, கிரிவலம் அறக்கட்டளை ஆரம்பத்திலேயே இந்த விஷயத்த சொன்னீங்க, இந்த கிரிவலம் அறக்கட்டளை பேரை மலையகம் முழுவதும் பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக. சரி, நீங்கள் சொன்ன மாதிரி நடந்துருச்சு, நீங்கள் மன்னிப்பு கேட்கக்கூடாது. மலையகம் அபி, மலையகம் பெண்கள் அமைப்பின் அபி பதிவு செய்த அமைப்பு, பதிவு செய்யாத அமைப்பு அது வேற விடயம், அது இந்த இடத்துல தேவைப்படாது. நீங்கள் சமூக வலைத்தளங்கள் மத்தியில் மன்னிப்பு கேட்டாலும் செய்தது தவறு தானே, அதனால் நீங்கள் மன்னிப்பு கேட்கக்கூடாது. விக்னேஸ்வரனுக்கு முக்கியமான ஒரு வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், உங்களோட ஃபோன்ல இருந்து எடுத்த வீடியோவை நீங்கள் இல்லைன்னு நீங்கள் மறுப்பு தெரிவிக்கவே முடியாது. ஆனால் நீங்கள் உங்களோட ஐடிக்கள் எல்லாம் போடுற வீடியோக்கள்லாம் வந்து ரொம்ப தவறான ஒரு முறையில் இருக்குது. இப்போ இந்த கிரிவலம் அறக்கட்டளை வந்து உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இவ்வளவு நாள் வேலை செஞ்சு கொடுத்துருக்குறீங்க, ரொம்ப நன்றி சொல்லணும், உங்களோட சேவைக்கு மிக மிக நன்றி. அது மட்டும் இல்லாமல் இனி வருகின்ற காலங்களில் மலையகத்துக்கு சேவை செய்ய கிரிவலம் அறக்கட்டளை தேவையா அப்படின்னு சொல்லி பார்த்தா தேவையில்லை, கிடையாது, தேவையே கிடையாது. நீங்கள் உங்களது சேவைகளை வடக்கு கிழக்கில் செஞ்சுக்கிட்டு வாரீங்க, அதன் அடிப்படையில் அங்கேயே செய்யுங்க. காரணம் என்னென்னா, ஏப்ரல் மாதம் நடந்த அந்த மலையக ஒற்றுமை குழாமிலுக்கு நாங்கள் உங்களை அழைச்சிருந்தோம், கெஸ்ட்டாக தான் அழைச்சிருந்தோம்னு நினைக்கிறேன், அந்த ஒரு சில தேவைகளுக்கு. அதன் அடிப்படையில் பன்னெண்டு லட்சம் ரூபா பதினோரு லட்சம் ரூபா பணம் மலையக ஒற்றுமை குழாமூடாக பதினோரு லட்சம் ரூபா பணத்தை ஒரு ப்ரோக்ராம் செஞ்சாங்க. அதாவது வெளிநாட்டு வாழ் உறவுகள், மலையக உறவுகள், அங்கிருந்து மலையக மைந்தன் என்று அழைக்கப்படுகின்ற விக்னேஸ்வரனுக்கான, அது மட்டுமல்லாது மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வளர்ந்து வரும் சாதனையாளர்களுக்கான பல்வேறுபட்ட விருதுகளை வழங்கின வழங்கிய அந்த நிகழ்வில் கிரிவலம் அறக்கட்டளை தனித்து அந்த வேலையை செய்ததாக கூறப்பட்டது. இதுவரையும் அந்த நிகழ்வு பொய்யான ஒரு நிகழ்வு. அதையும் அபியக்கா நீங்கள் அரங்கேற்றி இருந்தீங்க. அதுவே மிகப்பெரிய குற்றம் தான். அந்த நொடியே மலையக மக்கள் நிறைய பேர் செத்துட்டாங்க. சமூக நல அமைப்புகள் ஒவ்வொரு அமைப்புகளும் ஏதோ பத்து வேலை இருபது வேலை திட்டங்களோ செஞ்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கொள்வோமே. ஐம்பது வேலை திட்டம் செஞ்சவங்க இருக்காங்க, ஐநூறு வேலை திட்டம் செஞ்ச அமைப்புகளும் இருந்துச்சு. அதுக்கு என்ன இப்போ அறுநூறு வேலை திட்டங்களை தொடுறாங்க. அவ்வளோ மக்களையும் நீங்கள் ஏமாத்துனீங்க அந்த நொடியில். ஓகே, அது ஒரு புறம் இருக்க, இப்போ இந்த சூழ்நிலையில நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கொள்ள விரும்புகிற என்ன விஷயம்னு சொன்னால், இன்றைய இந்த சோறு அப்படிங்கிற வீடியோவுக்கு மன்னிப்பு கேட்கக்கூடாது. ஏன்னா கிரியண்ணனே சொன்னார், இந்த விஷயம் ட்ரெண்ட் ஆகட்டும் அப்படின்ட்டு. அதானே உண்மை கிரியண்ணே. இல்லைன்னு சொல்லி உங்களை முகத்தை காட்டி வீடியோ போட முடியுமானா இயலாது. உங்களுக்கு ஆதரவாக மலையக சமூக நல அமைப்புகளில் நிறைய அமைப்புகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. பணத்தை காட்டி மானத்தை விலைக்கு பேசி வாங்காதீங்க. உங்களுக்கு உதவி செய்யணுமா இருந்தால் கிரிவலம் அறக்கட்டளை அபியக்காவுக்கு செய்யுங்க. அபியக்காவின் சேவைகள் இனி மலையகத்துக்கு தேவையா அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கொள்ளணும். அதை நாங்கள் சொல்ல முடியாது. அது மாத்திரம் இல்லாமல் இன்னும் உங்களுக்கு பல்வேறுபட்ட விடயங்களை இன்னும் பல்வேறுபட்ட விடயங்களை நான் உங்களுக்கு மத்தியில் சொல்லணும்னு நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, இந்த வீடியோ கடைசியில் கிரிவலம் அறக்கட்டளை எல்லா வீடியோ பதிவுகள்லையும் சொல்கிற ஒரு முக்கியமான குறிப்பு என்ன தெரியுமா? கிரிவலம் அறக்கட்டளை எல்லா விடயங்களையும் சொல்லப்படுகின்ற முக்கிய குறிப்பு என்னன்னா, தனித்து செய்ததா சொல்றீங்க. விக்னேஸ்வரன் வேலை திட்டத்துக்கு விசா வந்து குவைத் தமிழ் சங்கத்தின் தலைவியோ உறுப்பினர் ஒருத்தர் தான் விசாவே போட்டாங்க. அப்போ அவங்களோட பேரை அந்த வீடியோவில் சொல்லலை. ஏன்னா வரவேற்பு நிகழ்ச்சி செஞ்சது தான் கிரிவலம் அறக்கட்டளையா இருந்துச்சு, அப்படித்தானே? இல்லைன்னு சொல்லி மறுப்பு வீடியோ போட முடியாது, இது உண்மை. அது மட்டும் இல்லாமல் விஜயநாத்தோட ப்ரோக்ராம் செஞ்சீங்க. அந்த விஜயநாத்தோட ப்ரோக்ராமுக்கு வந்து மூன்று நாலு அமைப்புகள் வந்து காசு கொடுத்துருந்தாங்க. நான் கூட தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு மேலே காசு சேர்த்து கொடுத்துருந்தேன். அதாவது மலையக தாய்க்குளம் அறக்கட்டளை, தாய்க்குளம் அறக்கட்டளை, அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு அமைப்புகள் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் கேட்டு தொண்ணூறுல தொண்ணூறாயிரம் ரூபா போல காசு வாங்கி கொடுத்துருந்தேன். அந்த ப்ரோக்ராமை தனிச்சு செஞ்சதா வீடியோ பதிவுகள் செஞ்சீங்க. ஓகே, அப்பயும் சின்ன சின்ன தவறுகள் எல்லாம் எல்லாம் ஒன்றா தானே இருக்கிறோம், மலையகத்துக்கான சேவை தானே அப்படின்னு சொல்லி தான் பொறுமையாக இருந்தது. தொடர்ந்து உங்களது வீடியோ பதிவுகள் தனித்து செய்வது என்பது தனி ஆளாக இருந்தால் தனி ஆளாக மாத்திரமே செய்ய வேண்டும். நீங்கள் அதை குறிப்பிட்டு பல்வேறுபட்ட குழுக்களூடாக செய்யும் பட்சத்தில் இது வந்து தடுமாற்றப்பட வேண்டிய ஒரு விடயம். நீங்கள் மலையக மக்கள் மத்தியில் மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவைகள் கிடையாது. இன்றைய தினம் நீங்கள் காணொலி ஒன்று பதிவேற்றம் செய்திருக்கிறீர்கள். அது கூட ஒரு பொருத்தமற்ற ஒரு காணொலியாகத்தான் மக்கள் மத்தியில் பகிரப்படுகிறது. ஆகவே நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டாம், திருந்துங்க.
ஒரு இனத்தை கேவலப்படுத்தினா தண்டிக்க முடியுமானா முடியும். கிரிவலம் அறக்கட்டளையின் ஸ்தாபகர் கிரியனை பணத்தை காட்டி வேலையை செய்ய பார்க்காதீங்க. நான் இந்த வீடியோ பொய்யாக இருந்தால் நீங்கள் எனக்கு வீடியோ போடலாம், அல்லது இந்த வீடியோ பொய்ன்னு சொல்லி நீங்கள் வேற எங்கே வேணாலும் கொடுக்கலாம். அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏனைய சமூக நல அமைப்புகளில் வீடியோ போட்ட அமைப்புகள் இருக்கிறாங்க, போடாத அமைப்புகள் இருக்கிறாங்க. உங்கள் பக்கம் சார்பாக நின்ற அமைப்புகளுக்கு ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ரெண்டு பக்கமும் இருந்து பேசுகிற அமைப்புகளை எந்த வகையிலும் கிரிவலம் அறக்கட்டளை நம்பக்கூடாது அப்படிங்கிறது வந்து முக்கியமான ஒரு குறிப்பாக நான் சொல்லிக்கொள்ள ரொம்ப விருப்பப்படுறேன். புரியுதா? ஏன்னா நீங்கள் இதில் சமூக சேவை என்ற பேரில் பேக்கேடியும் போட்டு விட்டுறீங்க, சமூக சேவையும் செய்கிறீங்க, இங்கிட்டு கதைக்கிறதையும் கதைக்கிறீங்க, அங்கிட்டும் போயிட்டு கதைக்கிறீங்க. அதனால் அப்படியெல்லாம் செய்யாதீங்க. அபியக்கா நீங்கள் வீடியோ போடாதீங்க, இந்த வீடியோ இருக்கட்டும். கிரியனை முடிஞ்சால் உங்களோட முகத்தை காட்டி நீங்கள் ஒரு வீடியோ போடலாம். நான் இப்போ பேசுகிற விஷயங்கள் ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் வீடியோ பதிவேற்றம் செய்யலாம். எனக்கு உங்களுக்கு எந்த கோபமும் கிடையாது, எதுவுமே இல்லை. நான் முகத்தை காட்டி வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் முகத்தை காட்டி வீடியோ போடலாம். உண்மை ஒரு நாள் வெல்லும். அந்த உண்மை எங்கள் மலையக மக்கள் ம பின்னாடி நிற்கும் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. ஒரு இனத்தை தவறாக பேசும் பட்சத்தில் நீங்கள் ஒரு அமைப்பின் ஸ்தாபகராக இருக்கின்ற வகையில் நீங்கள் அந்த விஷயம் ட்ரெண்ட் ஆகட்டும், இந்த சோறுங்கிற விஷயம் மலையகத்துக்கு சோறு இல்லைங்கிற விஷயம் வந்து ட்ரெண்ட் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்ன அந்த கூற்றை வந்து ரொம்பவும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒன்றா இருந்துச்சு. நாங்கள் அந்த நேரத்தில் மன்னிப்பு கேட்பாங்க கேட்பாங்கன்னு எதிர்பார்த்தா நீங்கள் கேட்கல. ஓகே, நன்றி. இனி வருகின்ற காலங்களில் இது போன்ற தவறுகளை செய்யாதீங்க. நல்லாவும் இல்லை பார்க்குறதுக்கு சமூக நல அமைப்பாக நான் இதை சொல்ல விரும்பலை. நான் ஒரு தனி மனிதனாக இருந்து சொல்கிறேன். இந்த விஷயத்தை நான் அன்னைக்கே நினச்சிருந்தா வழக்கு பதிவு செய்திருக்கலாம். மலையக மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களை யாராவது இப்படி தவறாக பேசும் பட்சத்தில் கடைசியாக இந்த வீடியோவில் கடைசியாக முதலாவது கமெண்ட்டில் நான் அட்டாச் பண்ணுறேன். ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தி பேசுனா அதுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிறத அட்டாச் பண்ணியிருக்கிறேன். அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. யாரும் எங்களுக்கு வீடியோ போடுங்க, மன்னிப்பு வீடியோ வேணும்னு கேட்காதீங்க. ஏன்னா செஞ்சது தப்புன்னு சொல்லி உள் மனசுக்கு தெரியும் தானே. மலையகம் என்பது இங்கேருந்து வரணும், இது வழியால் வரக்கூடாது, அது தவறாக போயிடும். ஆகவே கிரியண்ணே முற்று முழுமையான தவறை செஞ்சுட்டு மூடி மறைக்காதீங்க. பணத்தை காட்டி மலையகத்தில் இருக்கிற சமூக நல அமைப்புகள், ஒரு சில சமூக நல அமைப்புகளுக்கு உங்களோட பணத்தை காட்டி வீடு கட்டித்தரேன், அதை செஞ்சு தரேன், இதை செஞ்சு தரேன்னு ஏமாத்தாங்க. பணம் வேறு, மானம் வேறு, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இனி வருகின்ற காலங்களில் உங்களது சேவை மலையகத்துக்கு தேவையே கிடையாது என்பதை இந்த வீடியோ மூலியம் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். இனி மலையகத்தில் சேவை செய்ய வேண்டுமா இல்லையா என்பதை நீங்களே தீர்மானிக்க வேண்டும். ஆனால் எங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு சொன்னால், நீங்கள் மலையகத்துக்கு தேவைப்படாது. உங்களால் நிறைய பிரச்சனைகள் தான் இருக்குது. ஒற்றுமை குழாமிலேயே உதவிகள் பல செஞ்சாலும் கடைசி நேரத்தில் அந்த மலையக சமூக நல அமைப்புகள் மனசுலேருந்து இல்லாமல் ஆகிட்டீங்க. மறந்துடக்கூடாது. எல்லாத்துக்கும் பொது மன்னிப்பு என்பது ஒன்று வழங்கப்படும். அபியக்காவை நாங்கள் அப்படித்தான் நினச்சி கொள்கிறேன், நான் அப்படித்தான் நினச்சி கொள்கிறேன். போயிட்டு போகுது, அந்த அக்கா ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் நினச்சி கொள்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. மன்னிப்பு கேட்க தேவையில்லைங்கிறதையும் தெரிவிச்சுக்கொள்கிறேன். நன்றி.